இன்றைக்கு நாம வந்திருக்கிறது அரசு மாதிரி மேல்நிலை பள்ளி kuthalam. இந்த நிகழ்ச்சியில மாணவர்கள் ரொம்ப உற்சாகமா ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அவங்களுக்கும் இந்த இதற்கு ஒத்துழைப்பு தந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் எங்களுடைய சேனல் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
தம்பி உங்க பேர் என்ன? வாங்க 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 வாங்க. தம்பி உங்க பேர் என்ன ராஜா? கையில் வச்சு கையில் வச்சுங்க. அப்படி இல்லைங்க, அப்படியே சும்மா சொல்லுங்க. என்ன உங்க பேர் தான் என்ன கேட்க போறோம்? வாங்க சும்மா வாங்க. நீ வா ராஜா, வாங்க சும்மா சொல்லுங்க வாங்க.
நவீன்குமாருங்க.
உங்க பேர் என்ன ராஜா?
நவீன்குமார்.
இன்னைக்கு என்ன எக்ஸாம்? இன்னைக்கு இங்கிலீஷு எக்ஸாம் எப்படி இருந்தது இன்னைக்கு?
நீ இங்கிலீஷ் எக்ஸாம். ஈஸியாக தான் இருந்தது கொஞ்சம்.
ஈஸியாக இருந்ததா?
ஆ, தொண்ணூறு மார்க் பார்க்கலாம்.
எத்தனை மார்க் எதிர்பார்க்கலாம்? அடிஷ்னல் மார்க்லாம் எப்படி கொடுத்துருந்தாங்க? கொஸ்டின் எப்படி கொடுத்துருந்தாங்க?
கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்தது.
ஈஸியாக தான் இருந்தது. நல்லா எதிர்பார்க்கலாம் மார்க்குக்கு.
ஆ.
தம்பிகிட்ட கொடுங்க.
பேசுங்களா?
ஓகே, தேங்க்ஸ்ப்பா. தம்பி உங்கள் பேர் என்னப்பா?
நிதிஷ்.
நிதிஷ். நிதிஷ், இன்னைக்கு எக்ஸாம் எப்படி எப்படி இருந்தது?
ஈஸியாக தான் இருந்தது.
இல்லை ஈஸியாக. நான் தமிழ் ஈஸியாக இருந்தது கேள்விப்பட்டேன்.
இங்கிலீஷு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது.
ஆ, தமிழ் தான் இங்கிலீஷ் ஈஸியாக இருந்தது.
ஆ
ஆமாம், அடிஷ்னல் கொஸ்டின் எப்படி இருந்தது?
அடிஷ்னல் கொஷின் கொஞ்சம் இதாக தான் இருந்தது.
ஓரளவு பரவாயில்ல. எத்தனை மார்க் தேரும்?
ஒரு அறுபது எழுபது வரும்.
ஓகே, தேங்க்ஸ்ப்பா. இந்த தம்பி கால் அடிபட்டிருக்கு, முடியல. அந்த சூழ்நிலையிலும் பேரண்ட்ஸ் வந்து தூக்கிட்டு வந்து எக்ஸாம் அட்டன் பண்ண சொல்லியிருக்காங்க. நான் அந்த பையன் படிக்கக்கூடிய பையன், ரேங்க் ரேங்க் ஹோல்டர் அந்த பையன். அப்படின்னா காலில் அடிபட்டிருந்தோம். அந்த அடியோட தூக்கிட்டு போய் காரில் அழைச்சிட்டு வந்துட்டு தூக்கிட்டு போய் தான் அழைச்சிட்டு போய் பரீட்சை எழுத வச்சுருக்காங்க. அந்த பையனுக்கு மார்க் நல்லா இருக்கணும், அவனை காலம் சீக்கிரம் குணமாகணும் பிரார்த்தனை பண்ணிக்குவோம். நான் படிக்கக்கூடிய பையனுக்கு எக்ஸாம் எழுத முடியலையேங்கிற வருத்தம் இருக்கக்கூடாதுங்கிறதுனால அவன் பேரண்ட்ஸ் அவ்வளோ ரிஸ்க் எடுத்து இந்த இதை செஞ்சுருக்காங்க. பையனுக்கு அடிபட்டாமா?
ஆமாங்க.
கையில் வச்சுங்க. எப்படி அடிபட்டது?
ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
ஆக்சிடென்ட். ஆ ஆ இப்போ பரவாயில்ல. எத்தனை ஆக்சிடென்ட் எத்தனை நாள் ஆச்சு?
ஒரு மாதம் ஆகுது.
ஒரு மாதம் ஆகுது. பரவாயில்ல, பையனுக்கு படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து இவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்து பேரண்ட்ஸ் வர்றது பெரிய விஷயம் அது. அதுவும் அந்த பையனை சம்பாதிச்சிருக்கான், ஸ்கூலில் மேனேஜ்மெண்ட்டை சம்பாதிச்சிருக்காங்க. எல்லாரும் ஒத்துழைப்பாக இருக்கட்டும். அவனோட கல்வி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கணும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
நன்றிங்க.
உங்கள் பேர் என்ன ராஜா?
கைலாஷ்நாத். கைலாஷ்நாதன்.
உங்கள் பேர் என்ன?
கைலாஷ்நாதன்.
ஓகே, இன்னைக்கு என்ன என்ன எக்ஸாம் எழுதுறீங்க ராஜா? இன்னைக்கு
இங்கிலீஷ்.
என்ன எழுதுறீங்க எக்ஸாம் இன்னைக்கு? இங்கிலீஷா?
ஆ.
இது பரவாயில்லையா? எக்ஸாம் பரவாயில்லையா? கொஸ்டின் பரவாயில்லையா?
ஆ.
நல்லா எழுதிருக்கீங்களா? என்ன மார்க் எதிர்பார்க்கலாம்?
நைன்ட்டி அபோவ் எடுத்துருப்பேன்.
Super super super. Congratulation lessons.
ம்.
பைக்கெல்லாம் போனால் தான் சேஃப்டியாக போயிட்டு வரணும்ப்பா.
ம், சரி.
ஓகே. இதுக்கு முழு இந்த பையன் எக்ஸாம் எழுதுறது முழு ஒத்துழைப்பாக இருந்தால் நம்ம செந்தில் அண்ணன், அவங்களுக்கு இந்த நேரத்தில் நம்ம நன்றி தெரிவிச்சுக்கணும். இது மாதிரி எல்லாரும் வந்து கல்விக்கு வந்து ஊக்கப்படுத்தணும். அடிப்படுறது இதெல்லாம் வந்து நம்ம நடக்கும் பொழுது நம்ம அதை காரணமாக காட்டி எக்ஸாம் வந்து நம்ம இது தடுத்து தடுத்துடக்கூடாது. பிள்ளைங்க ஆர்வப்படுத்தி எக்ஸாம் வந்து நம்ம எழுத வைக்கணும். அதுக்கு இவங்கெல்லாம் ஒரு உதாரணம். நன்றி, thanks sir. F R K Royal Media. தம்பி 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 கேட்டு போனால் அப்படி இப்படி ஓடியாங்களா? உங்கள் பேர் என்ன ராஜா?
சஞ்சய்.
சஞ்சய், இப்போ இன்னைக்கு எக்ஸாம் எப்படி எப்படி எழுதுனீங்க?
ஆ, சூப்பராக எழுதுறோம்.
கொஸ்டின் பேப்பர் எப்படி இருந்தது?
கரெக்டாக ஈஸியாக தான் இருந்துச்சு. ஆனால் அனிஷ்னல் வந்து யாரும் வாங்கலை அவ்வளோ.
அடிஷனல் எப்படி இருந்தது? ஆஹா
அனிஷ்னல் அவ்வளோ யாரும் வாங்கலை.
ஆஹா ஈஸியாக இருந்துச்சு.
ஆனால் ஈஸியாக இருந்துச்சு, ஈஸியாக இருந்துச்சு.
அடிஷனல் கொஸ்டின் கேட்டிருப்பாங்கல்ல ஸ்கூலில், நம்ம புக்கில் இல்லாதது.
ஆ, வேணும்னு கேட்டாங்க.
ஆ
ஆனால் நாங்கள் வேணாம் சொல் வேணா வேணாம் சொல்லியாச்சு.
okay okay okay, super super super.
ஆ
இது தமிழ் எக்ஸாம் எப்படி இருந்தது முந்தா நாள்?
ஆ, தமிழ் எக்ஸாம் ஈஸியாக தான் இருந்துச்சு.
ஆ ஆ நல்லா எதிர் மார்க் எதிர்பார்க்கலாம்ல?
ஆ, மார்க் எதிர்பார்க்கலாம்.
ஓகே, சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள்ப்பா.
ஆ, நன்றி.
ஓகேவா. நீங்களே எத்தனாவது படிக்கிறீங்க?
நாங்களும் எட்டாவது படிக்கிறோம். நாங்க சிக்ஸ்த்.
எட்டாவது படிக்கிறீங்க, சிக்ஸ்த்லாம் படிக்கிறீங்க.
நாங்க சிக்ஸ்த். எயித்து படிக்கிறோம். எட்டாவது.
இப்போ அண்ணன் அண்ணன்லாம் வந்து டென்த் எழுதிட்டு வராங்கல்ல, அதெல்லாம் இப்போ உங்களுக்கு பயமா இருக்கா, பயம் இல்லையா?
ஆமா.
சூப்பர், அப்படிதான் இருக்கணும். ஏன்னா இப்போல்லாம் கொஸ்டின் பேப்பர் இந்த வருஷம் ஈஸியாக வந்திருக்கு அப்படிங்கிறாங்க.
ஆ.
முந்தா நாள் தமிழ் ஈஸியாக இருந்தது, இன்னைக்கு இங்கிலீஷ் ஈஸியாக இருந்தது.
குண்டா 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 டிவில ஈஸியா இருக்கும்.
அது மாதிரி நீங்கள் வரும்போதும் ஈஸியாக இருக்குன்னு எதிர்பார்ப்போம். Okay
okay. நன்றி வணக்கம்.
okay okay, thank you.
நன்றி வணக்கம். Thank you sir.
Okay,
இன்றைய முக்கிய செய்திகள்.
F R K Royal Media, Royal Media.
டிவில போடுங்களா?
ஆ டிவியில் YouTube F R K Royal Media ஞாபகம் வச்சுங்க.
YouTube.
ஆமாம்.
எழுதி குடிக்கிறீங்களா? எழுதி குடிப்பீங்களா?
என்னப்பா நான் முடிச்சு எழுதி தரேன்.
எழுதி குடிப்பீங்களா? என்னைக்கு போடுவீங்க?
இன்றைக்கி வந்து ஈவினிங் வந்துருப்பா.
எம்மாடி எம்மாடி ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷமா பா பாப்பா, ஒரு நிமிஷம். உங்கள் பேர் என்னம்மா? மைக்கேல் வச்சுங்க. நீங்கள் என்ன எக்ஸாம் எழுதுனீங்க?
இங்கிலீஷ் எக்ஸாம் எழுதுனேன்.
எப்படிம்மா இருந்தது எக்ஸாமு?
செம்மையாக இருந்தது, சூப்பராக இருந்தது.
கொஸ்டின் ஈஸியாக இருந்ததா?
ஆ, கொஸ்டின் ஈஸியாக இருந்துச்சு.
அடிஷனல் ஈஸியாக இருந்ததா?
ஆ, ஈஸியாக இருந்துச்சு.
முந்தான தமிழ் எப்படி இருந்தது?
தமிழ் கொஞ்சம், இது இங்கிலீஷோட தமிழ் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இங்கிலீஷ் ஆனால் ஈஸியாக இருந்துச்சு.
கஷ்டமா இன்னைக்கு சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி எல்லா எக்ஸாமும் ஈஸியாக இருக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
Thank you.
அப்புறம்
சொல்லிட்டு வாங்க, பரவாயில்ல வாங்க, உண்மையிலேயே பேசணும்.
வாங்கடா வாங்கடா. என்ன என்ன சொல்லணும்னு சொல்லு.
உங்க பேர் என்ன ராஜா?
என் பேர் கோகுல்.
இது எக்ஸாம் எப்படி பாருங்க? இங்கிலீஷ்
ஆ, ரொம்ப ஈஸியாக இருந்து.
அடிஷனல் கொஸ்டின் கேட்டிருந்தாங்களா?
அடிஷ்னல் கொஸ்டின் போட்டிருந்தாங்க.
ஆ ஆ ஆ அப்போ எத்தனை மார்க் எதிர்பார்க்கலாம்?
நான் ஒரு எழுபத்தஞ்சு.
எழுபத்தஞ்சு எண்பது எதிர்பார்க்கலாம். தமிழ் சூப்பரா இருந்ததுன்னு சொன்னாங்க, உண்மையா அது?
தமிழ் கொஞ்சம்
அப்படியா? அப்ப நம்ம இன்னொரு ஸ்கூல்ல கேட்டா தமிழ் ஓரளவு ஈஸி. நான் கதை விட்டாங்களோ? இல்ல இல்ல, சூப்பர் சூப்பர்.
தமிழ் ஈஸி.
இது மாதிரி எல்லா எல்லா எக்ஸாமும் கொஸ்டின் ஈஸியா வரணும்னு நான் வாழ்த்து வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன்.
Thanks thanks.
ஓகேப்பா, தேங்க்ஸ்ப்பா. ஆ இன்னைக்கு
டிவியில் செல்லுல செல்லுல
YouTube channel F R K Royal Media.
நான் சேனல் பேர் என்னன்னா மறந்துருச்சுண்ணே.
நான் எழுதி தரேன்ப்பா. பேப்பர் இருக்கா?
சொல்லுங்கண்ணா.
F R K Royal Media.
F R K Royal Media.
ஆமாம்,
எழுதி யூடியூப்ல போட போறீங்களாண்ணா?
FRK Royal Media. ஆமாப்பா, ஆமாம் ராஜா.
யூடியூப்லயா? F R K Royal Media.
எல்லாரும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ, பண்றோம் பண்றோம்.
ஓகே ஓகே
கேட்டாங்க பாய். பார்த்தா லைக் போடுங்க. லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே.
லைக் போடுங்க. Like like bye. நாங்களாம் யூடியூபே பார்க்க மாட்டோம்.
ஆ பா எனக்காக பாரு ராஜா, எனக்காக பாருங்க.
எனக்கு பதிலா அப்படின்னா டிவில
டிவியில் போட்டு அப்போக்கி தான் பார்க்க முடியும். யூடியூப்பில் போட்டு எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம்.
இன்னைக்கு போடுங்கண்ணே.
F R K Royal Media channel பேர் F R K Royal Media, பாருங்கள். இன்னைக்கு போட்டுருவோம்ப்பா. ஏய், இது நான் படித்த ஸ்கூல்ரா தம்பி. நான் படிக்கும் போதெல்லாம் இப்படிலாம் இல்லை, வேறு மாதிரி இருந்தது. இப்போ டோட்டலாக சேஞ்சு, சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது, அருமையாக இருக்குது ஸ்கூலு. யாரை பற்றி எடுக்கணும் சொல்லுங்கள். இந்தாங்க, யாரை எப்படி எடுக்கணுமோ வாங்க. தம்பி, உங்கள் பேர் என்ன ராஜா?
ஆர் கோகுல்.
என்ன படிக்கிறீங்க?
Eighth A.
Eighth. இப்போ என்ன ரேங்க் எடுத்துகிட்டு இருக்கீங்க?
நான் இப்போ second rank, third rank.
Second rank, okay. இனிமேல் எல்லா எக்ஸாம்லையும் ஃபஸ்ட்டு வர்றதுக்கு நான் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். அப்போ அம்மா டென்த்து பசங்க எழுதிட்டு வராங்கல்ல, கொஸ்டின் பேப்பர்லாம் எடுத்துகிட்டு வராங்கல்ல, உங்களுக்கு பார்க்க பயமாக இருக்கா?
ஆமாம்.
அப்படி நார்மலாக இருக்கா?
ஜாலியாக தான் இருக்குது.
ஜாலியாக இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு இன்னும் ஒரு வருஷம் பாக்கி இருக்குது. டென்த் எயித்தே இப்போ public exam வச்சுருக்காங்கல்ல?
ஆ, எயித்து இல்லை.
கிடையாது, டென்த்தில் தான் ஸ்டார்ட் ஆகுது.
ம்.
Super super super. அப்போ வந்து டென்த்தில் வந்து உங்கள் எல்லாருக்கும் நீங்கள் படிக்கும் பொழுது, எக்ஸாம் எழுதும் பொழுது ஈஸியான கொஸ்டின் பேப்பர் வரணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்குவோம். ஓகேவா?
ஆ, okay.
Super, thank you. Ah, சூப்பராக தெரியுதுப்பா.
Ah, thank you.
ஓகே, தேங்க்ஸ்ப்பா. ஆ, எடுங்க. யார் குரூப்பு குரூப் நில்லுங்க. அப்படியே அங்கேயே, அப்படி இல்லை, அங்கேயே நில்லுங்க, அங்கேயே நில்லுங்க, அப்போ தான் கவர் ஆகும். எட்டு எட்டனை தான் கவர் ஆகும், கிட்ட வந்து கவர் ஆகாது. அங்கே அங்கே அங்கேயே நில்லுங்க, அப்போ தான் கவர் ஆகும். ஆ, ஓகே. ஆமாம், தெரியாது, வராது. கிட்ட அங்கேயே அங்கேயே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க, அப்போ தான் கவர் ஆகும். அங்கேயே நில்லுங்க. <laughs> Okay, super. Okay, super, thanks. ஆ, நான் எழுதி தரேன், எழுதி தரேன். இந்த பைக்குக்கு போய்ட்டு எழுதி தரேன்.
உடனே பேசிட்டாங்க.
அவன பேசல அப்பதான் நைன்த் அவனுக்கு அவன்கிட்ட கேளுங்க கேளுங்க.
நைன்த்தா? நைன்த் அடுத்த அடுத்த வருஷம் டென்த்து எக்ஸாம் தானே?
ஆமாம் சார்.
Public exam.
ஆமா ஆமா.
Tenth tenth exam நல்லபடியாக பப்ளிக் எழுதணும்.
சொல்லுங்கள் sir. Yes sir.
Question ஈஸியாக வரணும். வாழ்த்துக்கிறேன், வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன்.
Thank you sir. Thank you sir.
ஓகேப்பா,
சார் பாய்.
ஓகே. ஆமாம், யூடியூப்.